கேள்விப்பட்டேன். நிதி அறிக்கை பத்தி பேசியிருக்காங்களே, நிதிநிலை அறிக்கையில இங்க இருக்கக்கூடிய சிறுகடை வியாபாரிகளுக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில என்னென்ன நன்மைகள் நடந்திருக்கு, இங்க இருக்கக்கூடிய உழைக்கின்ற மக்களுக்கு நிதிநிலை அறிக்கையில என்னென்ன நன்மைகள்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி நானும் ஸ்டேஷன்ல இருந்து இங்க வர்ற வரைக்கும் ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டுக்கிட்டே வர்றேன். எப்பா நேத்து நிதிநிலை அறிக்கை விளக்க கூட்டத்துல நிதிநிலைக்கையில நமக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்குமே, நமக்கு ஏதாவது நல்லது சொன்னாங்களா அப்படின்னு சொன்னாங்க. கேட்டுட்டே வந்தேன். நிதிநிலை அறிக்கையா, ஏதோ ஒரு கட்சியை திட்டிக்கிட்டு இருந்தாங்க, நிதிநிலையை பத்தி எங்கெங்க பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்க என்ன ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு வாரமா என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னா, வாரணாசிக்கு கொஞ்சம் பேரை கூப்பிட்டு போனாங்களாம். வாரணாசிக்கு போறது, காசிக்கு போறது தமிழனுக்கு ஒன்றும் பெரிய அபூர்வமான காரியம் கிடையாது. பழைய சினிமா பாட்டு எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா, சினிமா படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். நம்ம வீட்டு கல்யாணத்துல கூட காசி யாத்திரைன்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய பேர் வீட்டுல காசி யாத்திரை போறது அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆதி காலத்துல இருந்து மக்கள் இங்க இருந்து காசிக்கு போறாங்க, காசியில் இருக்கிற மக்கள் நம்ம ராமேஸ்வரத்துக்கு வர்றாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. சிவனை வணங்குபவர்கள் சர்வசாதாரணமா வரதராஜர்கிட்டையும் போய் தரிசனம் பண்ணிட்டு தான் போவாங்க. பெருமாளை வணங்குறவங்க சிவன் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் போவாங்க. இதெல்லாம் நம்ம ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. சிவனை கும்பிடுறதா ரெண்டு பேரையும் கும்பிடுறவங்க வெள்ளிக்கிழமையானா மசூதி முன்னாடி போய் நின்னுப்பாங்க. அந்த மசூதியில தொழுகை முடிச்சுட்டு வந்த உடனே அவங்க வந்து அப்படி ஊதிட்டு தலையில அப்படி தட்டினாங்கன்னா ஒரு திருப்தி. ஐயா நீ தான் இப்பதான் போய் கோயிலுக்கெல்லாம் போய் தேங்காய் எல்லாம் உடைச்சிட்டு வந்தி, ஒரு நம்பிக்கை, என் பிள்ளைக்கு நல்லா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வெள்ளிக்கிழமையானா மசூதியில போயிட்டு ஊதிட்டு ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையானா சர்ச்சுக்கிட்ட போய் நின்றுடுவாங்க. இதுதான் காஞ்சிபுரம், இதுதான் தமிழ்நாடு, இதுதான் இந்தியா. சரியா? தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்றது ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம்தான். இறைவன் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி பெயர் வைத்து அழைக்கப்படுகிறான். ஒவ்வொருவனுக்கு ஒவ்வொரு மாதிரி இறைவன் காட்சி தர்றான். எனக்கு அவன் சிவனா காட்சி தர்றான், அவ்வளவுதானே. ஒரு இறைவன் அப்படின்னு நம்பிக்கை இருக்குன்னா அந்த ஒரே இறைவன் தான் படைத்தான்னு சொன்னா ஒரு இறைவன் தானே படைத்திருக்க முடியும். அப்ப ஒவ்வொருத்தரும் அந்த இறைவனை ஒவ்வொரு மாதிரி வழிபடுறாங்க, அவ்வளவுதான். இதுல உன் சாமி வேற என் சாமி வேற அப்படி ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்னன்னு கேட்டா நம்ம குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சடங்கு முறை இருக்கும். மாமன் சடங்கு முறை வேறையா இருக்கும், சித்தப்பன் சடங்கு முறை வேறையா இருக்கும். சித்தப்பன் வீட்டுல போயிட்டு மாமன் சடங்கு பேச முடியாது. மாமன் வீட்டுல போயிட்டு என் சித்தப்பன் வீட்டுல இதுதான் சடங்கு பண்றாங்க, அதே மாதிரி நீ சடங்கு பண்ணு சொல்ல முடியாது. அதுதான் தமிழ்நாடு. ஆக இது எதுல இருந்து வருதுன்னா பண்பாட்டிலிருந்து வருது. இந்த பண்பாடு எப்படி உருவாகுது?